ஹை வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து நம்ம சேனல் வந்து Book REVIEW பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக்கின் பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு கை ஓசை. இந்த புக்கை எழுதியவர் பார்த்தீங்கன்னா பூபதி பெரியசாமி அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். இது ஒரு சிறுகதைகளின் தொகுப்பான இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை மொத்தம் 27 சிறுகதைகள் உள்ளது. அதில் ஒரு கதை தான் வந்து ஒரு கை ஓசை. அதே வந்து இந்த புத்தகத்துக்கு வந்து தலைப்பு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி பற்றி ஒரு கதை சொல்கிறார்கள். அது அந்த கதையில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை அனைத்தும் செய்ய முடியும், அதே போல் நாம் நம்மளை சாதாரண மனிதர்களையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இந்த கருத்தை வந்து முன்வைக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை வந்து கொடுத்துருக்கிறாரு. அதையே இந்த புத்தகத்துக்கு தலைப்பாக வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த புத்தக கதையாசிரியர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உறவுகள், நல்பண்புகள், அனைத்து உயிர்களையும் நேசியுங்கள் போன்ற பல தலைப்புகளை வந்து கதைகளை எழுதியுள்ளார். நாம் இந்த கதைகளை படித்து முடிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படி நாம் இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது போன்றவற்றை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வகையில் இந்த கதைகளை வந்து எழுதியுள்ளார். இதை படிக்கிறப்ப நமக்கு மனதில் வந்து நம்மளால் முடியும், நம்மளால் முடியாதது ஒன்று எதுவும் கிடையாது சொல்கிறதுக்கு நம்மளை ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற அளவுக்கு இந்த கதைகளை எழுதியுள்ளார். இது ஒரு சிறிய புத்தகம் தான். ஆனால் சிறிய புத்தகத்துக்குள்ளேயே வந்து ஒரு பல கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தனித்தனியாக ஒரு புத்தகத்தை படிக்கிறது ஒரு கலவை புத்தகம் மாரி இதை வந்து எழுதியிருக்காரு. இதை படித்து முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து முடியும். அதே போல் நமக்கு மன சரியில்லாத நேரத்தில் வந்து நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நம்மளால் முடியுமா அப்படி நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வர்றப்ப இதற்கு ஏதாச்சும் ஒரு கதையை படிக்கிறப்ப நம்மளால் முடியும்னு சொல்கிறது வந்து இந்த புக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அதே போல் ஒரு ஒரு கதையும் முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கோட்ஸை சொல்லி சொல்லி முடிக்கிறாரு. நம்மளால் வந்து முடியும்னு சொல்லி நம்ம உத்வேகப்படுத்துகிற வகையில் இந்த புத்தகத்தை எழுதி உள்ளார். அனைவரும் வந்து இந்த புக்கை வாங்கி படிங்க. மீண்டும் மற்றொரு video வில் சந்திக்கிறேன். அனைவரும் நம்ம சேனல் Vettri Jeevan Va சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு video வை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.